இருள் நிறைந்த நீண்ட இரவாகிய இக்காலத்தில் அன்னை மரியா நமக்கும் அகில உலகிற்கும் ஒளியின் பாதையை திறந்துவிட அருள் வேண்டுவோம் என முதுபெரும் தந்தை கர்தினால் பியர்பத்திஸ்தா பிஸ்ஸபால்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். அன்னை மரியின் விண்ணேற்பு பெருவிழாவை முன்னிட்டு உலகின் அமைதி நிலவ வலியுறுத்தி எருசலேமில் லத்தீன் வழிபாட்டு முறை மக்களுக்கு வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள கர்தினால் அவர்கள், அதிகமாக உச்சரிக்கப்படும் வெறுப்பின் வார்த்தைகளுக்கு மத்தியில் நாம் ஒப்புரவு மற்றும் அமைதியின் வார்த்தைகளை எமது செபங்களாக அன்னையிடம் கொண்டு செல்வோம் என எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் பயங்கரமான போர் ஆரம்பமாகி பல மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் மோதலால் ஏற்படும் துன்பங்களும் என்ன நடக்கின்றது என்ற திகைப்பும் இன்னமும் குறையாமல் இருக்கின்றதெனவும் வெறுப்பு மற்றும் அவமதிப்பு ஆகியவற்றினால் மீண்டும் மீண்டும் துன்பப்பட்டு வன்முறையை தீவிரமாக்கி தீர்வு காண்பதற்கான வாய்ப்பை இப்போர் சூழல் உதறி தள்ளுகின்றதெனவும் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய வன்முறையான சூழல், கோபம் போன்றவற்றினால் நாம் நசுக்கப்பட்டவர்களாக தோன்றினாலும் அன்னை மரியா விண்ணகத்திற்கு எழுந்தருளிய நாளில் உலக அமைதிக்காக இறைவனிடம் பரிந்து பேச அன்னை மரியாவிடம் செபிக்கும்படி அழைப்பு விடுத்துள்ளார்.